அனைத்து ஆசிரியர்களுக்கும் இனிய காலை வணக்கம். BT BRT exam 2024 Tamil eligible டெஸ்ட்டுக்கான ஒரு 40 முக்கிய வினாவிடைகள் பார்க்கலாம். இது ஏற்கனவே நடைபெற்ற தமிழ் எலிஜிபிள் டெஸ்ட்டில் கேட்கப்பட்ட வினாவிடைகள் தான், சரிங்களா? முதல் வினா பொறுத்துக்க கொடுத்துருக்காங்க. வன்தொடர், மென்தொடர், உயிர்த்தொடர், ஆயுதத்தொடர், குற்றியலுகரம் நம்மளுக்கு ஏற்கனவே தெரியும். நீங்கள் எல்லாருமே டெட்டுக்கு வந்து படிச்சுட்டு தான் மோஸ்ட்லி பார்த்துருப்பீங்க. இப்போ வன்தொடர் அப்படிங்கிறத பொறுத்த வரைக்கும் அதுக்கு இப்போ இக்குன்னா பக்கத்துலேயே கூன்னு வரும், இட்டுன்னா டூன்னு வரும், இத்துன்னா தூ வரும். இதே மாதிரி அதே எழுத்து வந்ததுன்னா நம்ம ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். எளிமையாக நான் சொல்கிறேன், இது ஒன்றும் நம்ம டீப்பாக சொல்ல. அதே மாதிரி வந்தால் வன்தொடர். இப்போ மென் தொடர்னா அதுக்கு இனமான எழுத்து இருக்கும். அது என்ன இனமானா, இப்போ சா அப்படின்னா அதுக்கு முன்னாடி சா ஞா ஞா அப்படி சொல்லுவாங்கள்ல, பா பஞ்சு அப்படின்னு இருக்கிறது தான் அது வந்து மென் தொடர். அவ்வளோதான். இந்த ஒரு குழு இருந்தாலே போதும் நமக்கு. இப்போ பாக்கு பாட்டுன்னு கொடுத்துருக்காங்க ஃபஸ்ட்டு. அதுக்கு எது வரும்? இக்குன்னா கூ வந்துரு கரெக்டாக. அப்போ அது வந்து வன்தொடர் குற்றியலுகரம். அடுத்து பாருங்கள், பஞ்சு பங்கு அப்படியே அடுத்து அந்த இங்குன்னா கு கா ஞா அப்படிலாம் வந்திருக்கிறதால இது வந்து மென்தொடர் குற்றியலுகரம். வரகு முதுகு இதை மாதிரி இல்லை எதுவுமே நம்ம சொன்ன அந்த மேலே இருக்க ரெண்டுமே இல்லைன்னா ஈஸியாக நீங்கள் வந்து உயிர்த்தொடர் குற்றியலுகரம் நம்ம ஆன்சர் கொடுத்துக்கலாம். அடுத்து எஃது அஃது அப்படின்னாலே அது வந்து ஆயுதத்தொடர் குற்றியலுகரம். தேவநேயம் என்ற நூலை தொகுத்தவர் யார்? இரா இளங்குமரனார். பரந்தொருங்கு ஈண்டிய பாடை மாக்களும் அடிக்கோடிட்ட சொல்லின் பொருள் என்ன? அந்த பாடை மாக்கள் அப்படிங்கிறது யாருன்னா பழமொழி பேசும் மக்கள். தவறான இணையை கண்டறிய சொல்லிருக்காங்க. ஆறு அப்படின்னா இரு கரைகளுக்கு இடையே ஓடும் நீர்ப்பரப்பு, அது சரிதான். கடல் அப்படின்னா அலைகளை கொண்ட உப்பு நீர் பெரும்பரப்பு, ரைட்டு தான். ஏரின்னா வேளாண்மை பாசன நீர்த்தேக்கம், அதுவும் சரிதான். இப்போ ஊற்றுன்னு நம்ம சொல்லுவோம்ல, மலையிலிருந்து கீழ்நோக்கி விழும் நீர்நிலை வந்து அது கிடையாது. அது வந்து அருவி தானே நம்ம சொல்லுவோம், அது வந்து ஊற்று கிடையாது, அதுதான் தப்பு. வாக்கியம் 1, வாக்கியம் 2. வாக்கியம் 1, ஆண்பார் பிள்ளை தமிழில் சிற்றில் சிறுபறை சிறிதர், சரியானது தான் கடைசி மூன்றும். பெண்பார் பிள்ளை தமிழில் கழங்கு அம்மானை ஊசல், அதுவும் சரியானது தான். அப்போ வாக்கியம் 1 மற்றும் 2 சரி. அடுத்தது வாக்கியம் 1, வல்லின மெய்களின் மேல் ஊர்ந்து வரும் முகரம் தனக்குரிய ஒரு மாத்திரையிலிருந்து குறைந்து அரை மாத்திரையில் ஒலிக்கும் முகரம் குற்றியலுகரம், சரியானது தான். குசுடுதுபுரு என்பவை குற்றியலுகர சொற்களாகும், அதுவும் சரிதான். அப்போ வாக்கியம் 1 மற்றும் 2 சரி. பொருந்தாத ஒன்றை கண்டறிக. சில இந்த வளையாபதி, குண்டலகேசி, மணிமேகலை இது மூன்றும் ஒரே இதில் வர்றது தான். யசோதர காவியம் தான் அதில் பொருந்தாது.
பின் வருவனவற்றுள் முறையான தொடர் எது? தமிழர் பண்பாட்டில் வாழை இலைக்கு தனித்த இடம் உண்டு. குளிர்ந்த சோலை அப்படின்னா, குளிர்ந்த சோலைன்னா மயில்கள் ஆடுதல். தாமரை மலர்கள் அப்படின்னா விளக்குகள் போல் தோன்றுதல். பொறுத்துக. சூழும் மேகங்கள் அப்படின்னா மத்தள ஒளியாய் எழுதல். குவளை மலர்கள் அப்படின்னா கண்கள் விழித்து பார்த்தல். வாக்கியம் 1. பூக்காமலே காய்க்கும் மரங்கள் சில உள்ளன என சிறுபஞ்ச மூலம் கூறுகின்றது. சரிதான். விதைகள் பாத்தி அமைத்து விதைத்தால் தான் முளைக்கும் என்கின்றது இந்நூல். அது அப்படி எதுவும் சொல்லலை. அதனால் வாக்கியம் 1 மட்டும்தான் சரி. மேல் இதழும் கீழ் இதழும் பொருந்துவதால் பிறக்கும் மெய் எழுத்துக்கள் யாவை? இப்பு இம். அதை நம்ம சொல்லி பார்த்தாலே தெரியும். அடுத்து வாக்கியம் 1. கம்பன் இசைத்த கவியெல்லாம் நான் என்று பெருமைப்படுபவர் பாரதியார். சரியானது. கம்பராமாயணத்திற்கு ராமாவதாரம் என பெயரிட்டவர் பாரதியார். கம்பர் தான், அது வந்து தவறு. ரெண்டாவது வந்து தப்பு. அப்போ 1 மட்டும் சரி. வாக்கியம் 1. ஈற்றுச்சீர் நாள் மலர் காசு பிறப்பு என்னும் வாய்ப்பாட்டில் முடிவது வெண்பா. சரியானது. ஈற்றுச்சீர் ஏகாரத்தில் முடிவது கலிப்பா. தவறு. இப்போ 1 மட்டும் சரி. அறியாமையை நீக்கி அறிவை விளக்குவது எதுன்னு பார்த்தோன்னா கல்வி. மழையும் புயலும் என்னும் நூலை இயற்றியவர் வ. ராமசாமி. பனைமரம் என்பது எதற்கு எடுத்துக்காட்டு? பனை மரம், அது வந்து இரு பெயரொட்டு பண்பு தொகை. திரு ஆலவாயிலில் உறையும் இறைவன் யார்? சிவபெருமான். பொறுத்துக. ஆரி அப்படின்னா அருமை, ஊழின்னா யுகம், ஊழ் அப்படின்னா முறை, பீடுன்னா சிறப்பு. ஆரின்னா அருமை, ஊழின்னா யுகம், ஊழ்னா முறை, பீடுன்னா சிறப்பு. தவறான இணையை கண்டறிகன்னு கொடுத்துருக்காங்க. திருக்குறளின் மூலத்தை அச்சிட்டவர் தஞ்சை ஞானப்பிரகாசர். ரைட்டு தான். திருக்குறளுக்கு முதன் முதலில் உரை எழுதியவர் மணக்குடவர்.
திருக்குறளில் இருமுறை வரும் அதிகாரம் நட்பு கிடையாது. திருக்குறளை ஆங்கிலத்தில் முதலில் மொழிபெயர்த்தவர் ஜி.யு. போப்பு. திருக்குறளை ஆங்கிலத்தில் ஆமாம், இதில் வந்து எது வந்து தவறான இணையை வந்து கேட்டிருக்காங்க. திருக்குறளில் இருமுறை வரும் அதிகாரம் நட்புங்கிறது தவறு. 3 புள்ளிகளை உடைய தனித்த வடிவம் பெற்ற சொல் எது? அக்கேனம். தவறான இணையை கண்டறிக. பறந்த பறவை ரைட்டு தான். படித்த பையன், வந்த நின்றான், சென்று பார்த்தான். இதில் எது தவறாக இருக்குது? வந்த நின்றான் தான் தப்பு. கனவினும் இன்னாதது எது? கனவினும் இன்னாதது எதுன்னு கேட்டிருக்காங்க. சொல்வேறு செயல்வேறு உள்ளவர் நட்பு. சொல்வேறு செயல்வேறு உள்ளவர் நட்பு தான் கனவினும் இன்னாதது. மதுரை பதிற்று பத்தந்தாதி என்னும் நூலை இயற்றியவர் யார்? பரஞ்சோதி முனிவர். திருவிளையாடற் புராணம். ஒரு பாடலின் அடி சீர்களில் எவ்வெழுத்து ஒன்றி வர தொடுப்பது எதுகை தொடை? மோனைன்னா முதல் எழுத்து ஒன்றி வர தொடுப்பது, எதுகைன்னா இரண்டாவது எழுத்து, இரண்டாம் எழுத்து. சா. கந்தசாமி எழுதிய எப்புதினத்திற்கு சாகித்ய அகாதமி விருது கிடைத்துள்ளதுன்னா விசாரணை கமிஷன். மன்னிக்கத் தெரிந்த மனிதனின் உள்ளம் எதை போன்றது? மாணிக்க கோயில் போன்றது. தோன்றல் என்ற சொல்லின் பொருள் யாது? பொறுத்தல், அதாவது நோன்றல். நோன்றல் என்ற சொல்லின் பொருள் யாது? நோன்றல் என்ற சொல்லின் பொருள் பொறுத்தல். வாக்கியம் 1, வாக்கியம் 2. இந்திர விழா நடைபெற்ற நாட்கள் 26 என மணிமேகலை கூறுகின்றது தவறு. பசியும் பிணியும் பகையும் பெருகவும் மழையும் வளமும் நிறையவும் என முரசறைவோன் வாழ்த்தினான். அது ரைட்டு. ரெண்டாவது மட்டும்தான் சரி. நிறை என்ற ஓரசைச் சீரின் வாய்ப்பாடு தருக. நிறை அப்படின்னா மலர். வாக்கியம் 1. மதுரை பாக்கம் மாட்டுச் சந்தையை மாட்டுத்தாவணி என்று சொல்வார்கள். ரைட்டு தான். கிராமச் சந்தையில் ஆண்கள் மட்டுமே வந்து விற்பனை செய்வார்கள். அது தவறு. அப்போ வாக்கியம் 1 மட்டும்தான் சரி. குழந்தைகள் கல்வி கற்க சீருடை திட்டத்தை அறிமுகம் செய்தவர் கு. காமராசர். சாந்த குணம் உடையவர்கள் உலகம் முழுவதையும் பெறுவர். ஜெயகாந்தன் எழுதாத புதினம் எது? சேற்றில் மனிதர்கள் அப்படிங்கிறது தான் ஜெயகாந்தனுடைய புதினம் இல்லை. மற்ற மூன்றுமே உண்டு. சுந்தரகாண்டம், கங்கை எங்கே போகிறாள், இன்னும் ஒரு பெண்ணின் கதை, இது மூன்றும் ஜெயகாந்தன். அடிசில் பொறுத்துக. அடிசில் அப்படின்னா நம்ம சோறு, வெறி அப்படின்னா மனம், மடிவு அப்படின்னா சோம்பல், வறுக்கை அப்படின்னா பலாப்பழம். வறுக்கைன்னா பலாப்பழம்.
பொருத்துக. ஆசியாவின் மிக பழமையான நூலகம் சரஸ்வதி மகால். இந்தியாவின் முதல் பொது நூலகம் திருவனந்தபுரம் நடுவண் நூலகம். இந்தியாவின் மிகப்பெரிய நூலகம் கொல்கத்தா தேசிய நூலகம். உலகின் மிகப்பெரிய நூலகம் லைப்ரரி ஆஃப் காங்கிரஸ். வாக்கியம் 1, வாக்கியம் 2. உம் என்னும் இனச்சொல் எதிர்மறை, சிறப்பு, ஐயம், எச்சம், முற்று, அளவை, தெரிநிலை, ஆக்கம் என்னும் பொருள்களில் வரும் தவறு. மட்டும் என்னும் இடைச்சொல் வரையறை பொருள் தருகின்றது. அது ரைட்டு தான். 2 மட்டும் சரி. அடுத்தது வாக்கியம் 1, வாக்கியம் 2. பண்டை தமிழ் மக்களின் வாழ்க்கை முறை, நாகரிகம், பண்பாடு, வீரம் முதலியவற்றை வெளிப்படுத்தும் நூலாக புறநானூறு விளங்கு. ரைட்டு. யாண்டு என்பது எனது என்னும் பொருளில் புறநானூற்று பாடல் ஒரு தவறு. அப்போ 1 மட்டும் சரி. சீர்காழி இரா அரங்கநாதன் அவர்களின் பிறந்த நாள் தேசிய நூலக நாளாக கொண்டாடப்படுகின்றது. ஓமை ஓமேயம் இரண்டும் ஒன்றே என்று தோன்ற கூறும் அணி எது? உருவக அணி. ஓமை ஓமேயம் இரண்டும் ஒன்றே. சமயக்கணக்கர் என்பவர் யார்? சமய தத்துவவாதிகள். அனைவருக்கும் மிக்க நன்றி.